நாச்சியார்கோவில் சீனிவாசபெருமாள் கோயிலில் கல்கருட சேவை ஏராளமானோர் தரிசனம். கும்பகோணம் அருகே நாச்சியார்கோவில் சீனிவாசபெருமாள் கோயிலில் கல்கருட சேவை இன்று இரவு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே நாச்சியார்கோவிலில் 108 திவ்ய தேசங்களில் 20வது தலமாக வஞ்சுளவல்லி உடனுறை சீனிவாசபெருமாள் கோயில் திகழ்கிறது. இக்கோயிலில் புகழ்பெற்ற கல்கருட சேவை மார்கழி மற்றும் பங்குனி மாதங்களில் மிகவும் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி கடந்த 3-ம் தேதி முக்கோடி தெப்பத் திருவிழா எனும் மார்கழி பெருந்திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழா நாட்களில் காலை, மாலையில் பெருமாளும் தாயார் சூரிய பிரபையா யாழி, கிளி, சேஷம் உள்ளிட்ட வாகனத்தில் வீதியுலா எழுந்தருளினார். விழாவில் புகழ்பெற்ற கல்கருட சேவை இன்று நடைபெற்றது. இதையொட்டி இன்று மாலை 6:30 மணிக்கு மேல் 7 மணிக்கு கருடாழ்வார் சன்னதியிலிருந்து கல்கருட பகவானை 4 பக்தர்கள் தூக்கி வர, பின்னர் 8 பேர், 16 பேர், 32 பேர், 64 பேர் என்று படிப்படியாக மொத்தம் 128 பேர் கல்கருட பகவானை தோளில் சுமந்து கொண்டு வாகன மண்டபத்தில் எழுந்தருள கல்கருட சேவை நடைபெற்றது. இதில் திரளாக பக்தர்கள் கலந்து கொண்டு கருடாழ்வாரை தரிசனம் செய்தனர்.
அன்பான பக்தர்களே, காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், கூட்டம் மிகுந்த அதிகமாக இருப்பதால் தங்களது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. அன்பான பக்த கோடிகளே, சுவாமி உலா வருவதால், கருடாழ்வார் உலா வருவதால் பக்தர்கள் கூட்டம் மிகுந்த உரிமையை பயன்படுத்தி அன்பான பக்த கோடிகளே, தங்களது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். மீண்டும் மீண்டும் அறிவிக்கிறோம். பக்த கோடிகளுக்கு அன்பான காவல்துறையின் வேண்டுகோள், தங்களது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. கூட்ட மிகுதியை பயன்படுத்தி தேரில் உலா வருவதால் தங்களது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. மீண்டும் மீண்டும் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், தங்களது உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது.